நீங்கள் பச்சை தக்காளியில் இந்த அளவுக்கு ருசியாக ஒரு சட்னி செய்ய முடியுமான்னு அந்த மெஸ்ஸில் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதுங்க. பணியாரத்துக்கு சுட சுட இந்த சட்னியை வச்சு கொடுத்தாங்க பாருங்க, நாக்கில் நாட்டியம் ஆடிருச்சுங்க அந்த ருசி. கண்டிப்பாக இந்த வீடியோ சேவில் போட்டு வச்சு எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுருந்தேங்க. இந்த டேஸ்ட்டு நீங்கள் கையில் தட்டை எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக கீழே வைக்க மாட்டீங்க. மெயினாக இந்த ட்ராவல், அதாவது இந்த சம்மர் சீசனுக்கெல்லாம் ட்ராவல் போகிறவங்க இதை நீங்கள் தாராளமாக பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. வேறு எதுவுமே உங்களுக்கு பிடிக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். பாருங்க, நான் எடுத்து நான் டேஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக தட்டை வந்து கீழே வைக்கவே மனசு வராதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் ருசியாக இருக்கும். இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பட்டனை தட்டிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்துடலாங்க. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி கொடமிளகா சப்ஜி பண்ணியிருந்தேங்க. இது ஏற்கனவே நான் போஸ்ட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த தோசையும் பச்சை தக்காளி சட்னியும் தாங்க. ரெண்டுமே ருசி அம்புட்டு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட் நான் எல்லாம் சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்கு வந்து நல்லா பச்சையாக பழுக்காத தக்காளியாக எடுத்துக்கணுங்க. நான் இன்னைக்கு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவு 2 பழுக்காத பச்சை தக்காளியாக எடுத்துருக்குறேங்க. இப்போ அதோட எல்லாமே பச்சை மிளகாய் எல்லாமே பச்சையாகவே தான் சேர்த்தணும். இதனுடைய ருசி கண்டிப்பாக நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது காரமும் புளிப்பும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணுங்க. அப்போ தான் இந்த சட்னி நல்லா ருசிக்கும். நல்லா ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதுக்கு மல்லித்தலையை விட கருவேப்பிலை தான் போடணுங்க, ருசி அருமையாக இருக்கும். புளி எடுத்துருக்குறேங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு. பாருங்கள், இதுதான் பச்சை தக்காளி. இப்போ இதில் வந்து நான் 2 பெரிய பெரிய சைஸ் தக்காளி 2 வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ அதையும் அதோட சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து ஒரு கை ஃபுல்லாகவே எடுத்துருக்குறேங்க. இது வந்து நீங்கள் 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதை உப்பு போட்டு நல்லா ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்செடுக்கணுங்க, ரொம்ப அரைச்செடுக்கக்கூடாது. கொஞ்சமாக ஆயிலும் விட்டுக்கலாம், ஏன்னா இதனுடைய டேஸ்ட் வந்து நல்லா இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் தண்ணி விட வேண்டாம், லாஸ்ட்டாக நம்ம மிக்சி கழுவி மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். இது மெயினாக கையில் அரைச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. அம்மியில் தான் அரைப்பாங்க, அம்மியில் அரைச்சா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நான் இன்னைக்கு மிக்சியில் போடுறேன். இப்போ இதில் அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா மிக்சி கழுவி கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு, அதாவது ஒரு பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைக்கணும். ரொம்ப நம்ம நார்மலாக அந்த சட்னி சாம்பாருக்கு போடுற மாதிரி போடக்கூடாது. நம்மளுக்கு அரைச்சி அரைப்படாமல் இருக்கணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு தாளிப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொர கொரப்பாக இருந்தால் தான் இந்த சட்னி ருசி அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி முடிச்சிட்டேன், ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, அரைச்சி முடிச்சாச்சு. இந்த மிக்சி கழுவுறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி யூஸ் பண்ணுறேன். மெயினாக அம்மியோ இல்லை ஆட்டுக்கல்லோ இருந்தால் நீங்கள் அதில் அரைச்சி பாருங்கள். இதனுடைய ருசி இன்னுமே டபுள் மடங்காக இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த மெஸ்ஸில் கண்டிப்பாக அதை வந்து அவங்க அம்மியில் அரைச்சி தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால தான் ஒரிஜினல் டேஸ்ட் அப்படியே இருந்தது. இப்போ இதில் மிக்சி கழுவி தண்ணி விட்டுக்கிறேங்க. அவ்வளோதான். இதுக்கு ஒரு தாளிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. அவ்வளோதாங்க. இந்த சிம்பிளான ரொம்ப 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 ஈஸியான ஒரு சட்னி, பச்சை தக்காளி சட்னி ரெடி. இதுக்கு நீங்கள் தோசை, இட்லி, பணியாரம் நீங்கள் எது மட்டும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. மெயினாக ட்ராவலில், அதாவது இந்த ஊருக்கெல்லாம் போகிறவங்க இதை நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சீசனில் தக்காளி எல்லாருக்குமே கிடைக்கும். அதனால் இந்த பச்சை தக்காளியெல்லாம் எல்லா டிபார்ட்மெண்ட், அதாவது பழமுதிர் நிலையத்துலையும் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பச்சை தக்காளியெல்லாம் கிடைக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. சப்பாத்தி, தோசை, சூப்பரான இன்றைக்கி ஒரு டிஃபன் ரெசிபி போட்டிருக்கிறேங்க. அவ்வளோதான், தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இனி என்னங்க, வாங்க சாப்பிட்லாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. அவ்வளோதான். இன்னைக்கு அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பச்சை தக்காளி சட்னி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டோட இந்த வீடியோ சூப்பரான.